இந்த தலாக்ல என்ன சொல்லி வச்சுக்கிறாங்கன்னு சொன்னா, அஷத் அதாவது அஷத்துல் அபுகதுல் ஹலாலி இலல்லாஹி அத்தலாக், அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பான ஹலால் வந்து தலாக்கா. அல்லாஹ்வுக்கு மிகவும் வெறுப்பான, அல்லாஹ் வெறுத்துக்கு ஏன் ஹலால் ஆக்குவான்? அல்லாஹ்வை நிர்பந்திக்கிறவன் யார் இருக்கிறான்? அல்லாஹ்வை நிர்பந்திக்கிறவன் யார் இருக்கிறான்னு கேட்கிறான். அப்போ அதனால தான் துவா கேட்குற டைம்ல அல்லாட்ட என்ன செய்யக்கூடாது, யாரெல்லாம் என்னை விரும்பினா தான்னு கேட்கக்கூடாது. ஏன் அல்லாஹ் விரும்பாம நிர்பந்திக்கிறதுக்கு எவனும் இல்லை. அவன் விரும்பினா மட்டும்தான் தருவான். விரும்பினா தான், விரும்பாட்டி தராத அப்படின்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. அவன் தந்தா அது உனக்கு நீ கேட்கறத தாரான்னு அவனை யாரும் நிர்பந்திக்கிறதுக்கு இல்லை. எனவே இது அதே மாதிரி தான் அபுகதுல் ஹலால் இலல்லாஹி தலாக், அல்லாஹ் வெறுக்கிற அரசு, அல்லாஹ்வுடைய அரசு நடுங்குகிறது தலாக்கின் காரணமாக. ரெண்டுமே மிகவும் பலகீனமான ஹதீஸ்கள், ரெண்டுமே மிக மிக பலகீனமான ஹதீஸ். அல்லாஹ் தஆலா யா அய்யுஹன் நபி இதா தல்லக்துமுன் நிசா, நபியே நீங்கள் உங்கள் மனைவிமார்களை தலாக் தலாக் செய்தால் அப்படின்னு தலாக் ரசூலுல்லாஹோட இணைச்சு சொல்றான். கவிதை நபிக்கு ஆகாதன்றா, தலாக் நபிக்கு ஆகாதன்னு அல்லாஹ் என்ன செய்யல, சொல்லல. இன் தல்லக குன்ன, அல்லாஹ் அந்த நபி உங்களை தலாக் பண்ணி விட்டால் என்று சொல்றான். அப்ப அல்லாஹ் தஆலா ரசூலுல்லாஹோட இணைச்சு என்ன செய்யறான், சொல்லி காட்டுறான். அப்புறம் மூமின்கள் தலாக் பண்ணி விட்டால் தங்களது வளர்ப்பு மகன்களை நீங்க வளர்ப்பு மகனை தலாக் பண்ணி விட்டா அவங்க முடிக்கிறதுல எந்த பிரச்சனையும் இருக்கக்கூடாதுன்றதுக்கு அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப அத்தலாக்கு மர்ரதான், தலாக் வந்து ரெண்டு முறை குர்ஆன் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுறான். தலாக் கூட இதா சொல்லி காட்டுறான். வெறுப்புன்றதுக்கு அல்லாஹ் ஏன் இவ்வளவு சட்டம் சொல்லிக்கிறான்? வெறுப்புனா ஹராமட்டு அல்லாஹ் போய்த்துட்டு பண்ணி செய்யக்கூடாது. அப்படி பண்ற பட்ட ஒன்று அல்லாஹ்வுடைய அரசு நடங்குது அப்படி இப்படின்னு சொல்லி என்ன அது வந்து தவறான ஒரு அம்சம் என்றதை நம்ம புரிந்து கொள்ளணும்.